கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் வேத பகுதி, அதாவது வேதத்திலிருந்து ஒரு அதிகாரத்தை தியானித்து அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த அவருடைய மகத்துவத்தை நாம் தியானிக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசம் நோக்கி பிரயாணப்பட்டார்கள். அப்படி பிரயாணப்பட்ட நேரத்திலே அவர்கள் இரண்டு விஷயங்களை அவர்கள் செய்கிறார்கள். அதை பத்தி தான் தியானிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போகும் வழியில முதலாவது அவர்களுக்கு எதிராக வந்தது என்னவென்றால் வனாந்திரம். அவர்கள் வனாந்திரத்தை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திற்கு வந்தபோது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, வனாந்திரத்திலே கோபமூட்டின போது. இப்போ வனாந்திரத்துல ஆண்டவராகிய இயேசுவை இஸ்ரவேல் ஜனங்கள் கோபமூட்டினார்கள். ஆண்டவர் அவர்களே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கு தான் அழைத்து செல்கிறார். அவர்கள் ஒரு பிரயாணத்துல இருக்கிறார்கள். எகிப்திலிருந்து கானான் வரைக்கும் ஒரு பிரயாணம் இருக்கிறது. இவர்கள் வனாந்தரம் வந்த போது அவர்கள் என்ன செய்தார்களா, இயேசுவை நோக்கி கோபம் மூட்டினார்கள். எனக்கு அன்பான தேவனோட பிள்ளைகளே, இவர்கள் யார்? ஆபிரகாமின் சந்ததிகள், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜாதி, தேவனுடைய சொந்த ஜனம், அவர் இரத்தத்தினால கழுவப்பட்ட ஜனங்கள், அவர் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்குள்ள ஜனங்கள், அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர்களுக்கு கொடுப்பதற்காக அவர்களை அழைத்து கொண்டு போய் கொண்டு இருக்கிற ஆண்டவர். அப்பேற்பட்ட ஜனங்கள் ஒரு வனாந்தரம் வந்த உடனே அவர்கள் என்ன பண்ணாங்க? கோபம் மூட்டுகிறார்கள்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வனாந்தரம் வரும். நம்மளும் ஒரு பிரயாணத்துல தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பூமியிலிருந்து பரலோகத்தை நோக்கி ஒரு பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரயாணத்துல அவருடைய வாழ்க்கையில ஒரு வனாந்தரம் வருகிறது. அவருக்கு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அவர்களுக்குள்ள சிந்தனையில நிற்பது, ஆண்டவர் வாக்கு கொடுத்த பாலும் தேனும் தேசத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். ஆனால் வனாந்திரத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும் பொழுது அவர்கள் வனாந்திரத்தை கண்டு தேவனை கோபமூட்டினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளும் பிரயாணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில வனாந்தரம் வரும். எத்தனையோ வனாந்தரங்கள் நம் வாழ்க்கையில கடந்து போகும். அந்த வனாந்தரத்தை கண்டு நாம் துவண்டு போய்விடக்கூடாது. அந்த வனாந்தரத்தை கண்டு நிற்கதியாக நின்று விடக்கூடாது. ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில வனாந்தரம் வந்தது என்று நம்ம என்ன பண்ண தேவனிடத்துல கேள்வி கேட்க முடியாது. வனாந்தரம் யாரையுமே சும்மா விடாது. வனாந்தரம் வந்து யாருமே அங்க சாக விடாது. வனாந்தரம் அந்த இடத்துல நம்மளை உருவாக்குற இடமாக இருக்கு. யோசிச்சு பாருங்க. வனாந்தரத்திற்கு அதாவது துஷ்ட மனுஷனாகிய இஸ்மவேல் அவன் வனாந்தரத்துல சாகத்தான் கிடக்குறான். பெயெர்செபா வனாந்தரத்துல அந்த துஷ்ட மனுஷனாகிய இஸ்மவேலையே ஆண்டவர் காப்பாத்தினாராண்டா. அவர் ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளைகளாகிய உங்களை என்னையும் வனாந்தரத்துல அவர் நிற்கதையா விட்டுற மாட்டாருங்க. தேவைகள் என்ற வனாந்தரம் வரும், பாடுகள் என்ற வனாந்தரம் வரும், கசப்புகள் என்ற வனாந்தரம் வரும், நிந்தனை என்ற வனாந்தரம் வரும், சோர்வு என்ற ஏதோ எல்லா பலவீனங்களும் நமக்கு வனாந்தரத்தை தான் காட்டுகிறது. வனாந்தரத்தை கண்டு பின்வாங்கி போய்விடாதீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தை கண்டு அவர்கள் கோபம் ஊட்டினார்கள். அதனால் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரம கானானாகிய, அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக கானானுக்கு அவர்கள் சுதந்திரிக்க முடியவில்லை. அவர்கள் வனாந்தரத்திலே மடிந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையில வனாந்தரம் இருக்குதுன்னா அவர்கள் செய்த மாதிரி நம் தேவனை கோபம் மூட்டாதிருங்கள். அவர் பட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரிடத்துல பட்சபாதம் இல்லை. வனாந்தரம் நம்மளை எங்கேயுமே சும்மா விடாதீங்க. இதே வனாந்தரத்துலதான் எலிசா தீர்க்கதரிசியும் இருந்தார்.
இதே வனாந்தரத்துல தான் எலியா தீர்க்கதரிசியும் இருந்தார். எலியா தீர்க்கதரிசிக்கு ஒரு காகம் கொண்டு ஆண்டவர் போசிக்கலையா வனாந்தரத்துல? அதே தமஸ்கு வனாந்தரத்தில் தான் அப்போஸ்தலன் பவுலும் சென்று கொண்டிருந்தார். அந்த வனாந்தரத்துலதான் அவர் இயேசு அவருக்கு தரிசனமாகலையா? ஏன் இன்னும் சொல்ல போனா நம் ஆண்டவராக இயேசும் அவரை சோதனை செய்வதற்காக வனாந்தரத்திற்குத்தான் கொண்டு செல்லப்பட்டார். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி வனாந்தரத்திற்கு போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் அங்கே உருவாக்கப்பட்டார்களே தவிர அவர்கள் யாரும் அங்கே சாக விடவில்லை ஆண்டவர். துஷ்ட மனுஷனே ஆண்டவர் சாக விடலானா நீங்களும் நானும் அவருக்கு விசேஷ மனுஷர், அவர்களுக்கு விசேஷ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் நம்மளாம். அதனால வனாந்தரத்தை கண்டு துவந்து விடாதீர்கள். அவர்கள் கோபம் மூட்டினார்கள், கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியவில்லை. ரெண்டாவது, சோதனை நாட்களில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த காரியம் என்னன்னா, அவர்களுக்கு சோதனை வந்தது. சோதனை நேரத்துல அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்களாம். எங்க அவர்களுக்கு மாறா என்கிற ஒரு சோதனை வந்தது. தண்ணீர் இல்லை, கசப்பு, சாப்பாடு இல்லை, இறைச்சி இல்லை, இதெல்லாம் ஒரு வகையான சோதனை. ஆண்டவர் அவர்களை புடமிட்டு சோதித்து கொண்டு இருக்கிறார். அந்த சோதனை நேரத்திலே அவர்கள் என்ன செய்தார்களாம்? இருதயத்தை கடினப்படுத்தினார்களாம். நம்ம வாழ்க்கையிலும் சோதனை இல்லையா? எத்தனை பாடுகள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், சோதனை இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலும் சோதனை ரொம்ப முக்கியமானது. சோதனை வரும் பொழுது நீங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது. சோதனை வரும் பொழுது தேவன் சமூகத்துல பொறுமையாக உட்கார்ந்து அந்த சோதனையை கடந்து செல்லணும். அவர்கள் கடந்து செல்லவில்லை. அதனால அவர்கள் என்ன பண்ண, வனாந்தரத்தில் மடிந்தார்கள். நமக்கு முன்னோடியாக ஆண்டவராக இயேசு அவர் வனாந்தரத்திற்கு சோதிக்கப்படதானே கொண்டு போனாரு. அவர் பிசாசு அங்க ஜெயிச்சார்ல, சோதனையில ஜெயித்தார்ல. அந்த வனாந்தரத்துல கொண்டு போய் சோதிக்கப்பட்டு ஜெயிக்கப்பட்டு இப்ப என்ன பண்ணார்? பிதாவின் வலது பாரிசத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அவர் தாங்க வழி. அவர்களோட பிரயாணங்கள் அங்கு வாய்க்கப்படவில்லை, கானானுக்குள்ளே போகவில்லை. நீங்களும் நானும் அதே மாதிரி அவரை ரத்தத்துல கழுவப்பட்ட பிள்ளைகள், அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிற பரலோகத்திற்கு நோக்கி நாம் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த பிரயாணத்துல நாமளும் சோதிக்கப்படுறோம். நல்லா பாருங்க, இந்த நகை இருக்கு பார்த்தீங்களா, பொன்.
அது தன்னை அக்கினிக்கு சோதிப்பதற்கு ஒப்பு கொடுக்கும். அப்படி ஒப்பு கொடுத்தா மாத்திரம்தான் அதற்கு மதிப்பு உண்டு, அதுக்கு விலையேறப்பட்ட மதிப்பா. அப்படி அந்த பொன் அக்கினியில சோதிக்கப்படவில்லை என்றால் அதுக்கு மதிப்பும் இல்லை, அழகும் இல்லை, அலங்காரமும் கிடையாது. சோ அழிந்து போகிற பொண்ணு அக்கினிக்கு சோதிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு அது விளைவிக்கப்பட்டதா இருந்தால் அதிலும் விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த விசுவாசம் சோதிக்கப்படும் போகும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையாக காத்திருந்து சோதனை ஜெயிக்கணும். வேதத்துல எத்தனை பரிசுத்தவான்கள் சோதனை ஜெயித்தார்கள். ரொம்ப முக்கியம், இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. என் யோபுவுடைய பொறுமையை பார்த்திருக்கல, யோரு யோபு சோதிக்கப்படலையா? ஆண்டவர் அனுமதிக்கலையா? அதுக்கப்புறம் நடந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலையா? இப்படி நிறைய பேர் பரிசுத்தவான்களை நிறைய பேர் வேதத்திலிருந்து சொல்ல முடியும். சோதிக்கப்படுவது அவர்களுக்கு அடுத்து வர பலன் தான். ஏன் பாருங்களேன், மோசேயை பாருங்க. அவர் எகிப்துல இருந்தால் இளவரசர். அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டாராம். ஏன்? அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய விசேஷத்தை ஒண்ணு வைத்திருக்கிறார் ஆண்டவர், அதை நோக்கி போய்கொண்டே இருக்கிறார். ஆபிரகாமும் அதை தான் சொல்லுகிறார், நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே அந்நியனும் பரதேசியுமாக இருக்கிறார். இது அல்ல, இதுல ஆண்டவரே எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அந்த மேன்மையை அடைவதற்காக நான் அந்நியனும் பரதேசியுமாக இந்த பூமியில இருக்கிறேன்னு சொல்றேன். இத்தனை பேர் சொல்லி கொண்டு போகலாம். ஏன் நம்ம ஆண்டவராக இயேசுவை எடுத்துக்கொள்ளுங்க. வசனம் சொல்லுகிறது, அவருக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் பொருட்டு. அப்ப ஆண்டவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த சந்தோஷத்தை நினைத்து கொண்டு ஆண்டவர் சிலுவை சுமந்தார், பாடுகளை சகித்தார், சிலுவையில் அடிக்கப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், நிந்திக்கப்பட்டார், கல்லறிய கல்லறிய பார்த்தாங்க, மலையிலிருந்து அவரை தள்ள பார்த்தாங்க. எத்தனை பாடுகள்! அவர்கிட்ட ஒரு குற்றம் கிடையாது, ஒரு பாவமும் கிடையாது. அப்பேற்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அவர்கள் அந்த பதிக்கு சித்திரவதைப்படுத்தார்கள் என்றால் நீங்களும் நானும் மாத்திரம் சோதனை வரத்தான் செய்யுங்க. சோதனை நேரத்துல சோர்ந்து போய்விடாதபடிக்கு கர்த்தரிடத்தில் அமைதியா இருந்து அந்த சோதனை ஜெயித்து பாருங்கள். உங்கள் விசுவாசம் விலையேறும் விலையேற பெற்றது.
இஸ்ரவேல் ஜனங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள், அவர்கள் கானானுக்குள்ள போக முடியவில்லை. நீங்களும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். அவர்கள் வனாந்திரத்துல கோபம் ஊட்டினார்கள். சோதனை நாட்கள்ல இருதயத்தை கடினப்படுத்தினால ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை பாருங்க. பத்தாம் வசனம், என்னுடைய வழிகளை அறியாதவர். கர்த்தருடைய வழியே அவர்களுக்கு அடைக்கப்பட்டதுங்க. கர்த்தருடைய வழி அவர்களுக்கு அறியப்படவில்லை. எங்க வனாந்தரத்திலிருந்து என்ன சொல்றது, எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போய்க்கின்ற அந்த பிரயாணத்தின் வழி கர்த்தருடைய வழியை அறியாமல் வனாந்தரத்திலே செத்து போனார்கள். ரெண்டாவது சொல்கிறாரு, இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலை அவர்கள் பிரவேசிப்பது இல்லை. அவர்களுக்கு இந்த பூமியில ஒரு இளைப்பாறுதல் கொடுத்தார். நானூத்தி முப்பது வருஷம் எகிப்தில் அடிமையா இருந்து ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தை அவர் நிறைவேற்றுவதற்கு அவர்கள் இந்த கானான் தேசத்திற்கு அவர்களை கொண்டு போய் இளைப்பாற பண்ணார். ஆனால் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தினாங்க. வனாந்திரத்துல கோபம் ஊற்றுனால அவர்கள் என்ன பண்ணாங்களா, இளைப்பாறுதலை பிரவேசிக்கவில்லை. இந்த கண்மான கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்களும் நாங்களும் இந்த பூமியில இருந்து ஆண்டவராக இயேசு வீட்டிருக்கிற பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த பிரயாணத்துல வனாந்திரமும் வரும், சோதனையும் வரும். வனாந்திரத்துல ஆண்டவரை கோபம் மூட்டாதீர்கள். சோதனையில இருதயத்தை கடினப்படுத்தார்கள். நீங்கள் அப்படி செய்தீர் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கு ஏற்படும். இந்த பூமியில மடிந்து மண்ணோட மண்ணாக போய்விடுவோம். நம்ம ஆண்டவர் சமூகத்துல போக முடியாது. வாக்குத்தத்தத்தை பண்ணத்தை நம்ம அடையணுங்க. அதனால சோதனையை சகித்து கொள்ளுங்க. ஆண்டவர் இருக்கிறார், உங்களுக்கு நிற்கதையை விட்டுட்டு போய்விட மாட்டாரு. வனாந்திரத்தில் அவர்கள் மேகஸ்தம்பமாக அவர் கூட இருந்தார்ல, அக்னி ஸ்தம்பமாக அவர்கள் கூட இருந்தார்ல. எல்லா இடத்திலையும் ஆண்டவர் அவர்கள் கூட போகும்பொழுது அவர்கள் அதை மறந்தார்கள். நம்ம கூடயும் ஆண்டவர் இருக்கிறார். நம்ம எங்க போனாலும், வனாந்திரத்துக்கு போனாலும் அவர் என் கூட இருக்கிறாரு. நம்ம சோதிக்கப்பட்டாலும் அவர் என் கூட இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் ஒருத்தரையும் பொல்லாங்கால சோதிக்கவே மாட்டாராங்க. அவர் யாரையும் சோதிக்கப்பட மாட்டார். நம்ம தான் சோதிக்கப்படும். நம்மளோட ஆசை இச்சைக்காக நம்ம சோதிக்கப்பட்டுதான் நம்ம தான் சோத சோதிக்கப்படுறோம். கர்த்தர் அனுமதித்தால் அதுல பொறுமையா இருந்து சோதனை ஜெயித்து பாருங்களேன், அதுக்கப்புறம் பெரிய சந்தோஷம் இருக்கு. ஆண்டவர் அப்படித்தானே அந்த எல்லாம் ஜெயித்து இதாவது வலது விருட்சத்தில் உட்கார்ந்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷம். இப்ப நமக்கு முன் வைக்கப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னது? அவர் போய் உட்கார்ந்த அதே இடத்துல அவர் வலது விருட்சத்துல நாமளும் போய் உட்காரணும்.
அப்ப நமக்கு அந்த பிரயாணத்துல சோதனைகள் வனாந்தரம் வரும், ஜெயிக்கணும். ஆண்டவர் சென்ற அதே வழியில நம்மளும் கடந்து செல்லணும். இஸ்ரவேல் செஞ்ச இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. இந்த வாழ்க்கையில நமக்கு வனாந்தரம் வரும், சோதனை வரும். அவர்கள் மடிந்தார்கள், நம்ம இன்னும் உயிரோடு இருக்கிறோம். நமக்கு அவர்கள் ஒரு எச்சரிப்பின் செய்தியாக ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். வனாந்தரத்திலையும் சோதனையிலும் தேவனை கோபமூட்டாதீர்கள், இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், அவருடைய கீழ்ப்படிங்க. அவர்கள் அவிவிசுவாசத்தினால் பிரவேசிக்காம போயிட்டு என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களை இந்த பூமியிலிருந்து பரலோகத்தை நோக்கி பிரயாணத்திற்கு அவர் வாய்க்க செய்வார். அவர் உங்கள் கூட இருந்து உங்கள் சோதனையிலும் உங்கள் வனாந்தரத்திலும் நடத்தி உங்களை அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரலோகத்திற்கு உங்களை கொண்டு செல்வார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.